கிராமங்கள் தோறும் அரசு பள்ளிகளுக்கு இலவச பெஞ்சுகள் கற்றல் வசதி கல்வி திட்டம் சிறுதாமூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச அறக்கட்டளை சாதனை. தமிழ்நாடு கிராமப்புற மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக கற்றல் வசதியில் கல்வி என்னும் திட்டத்தை ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமல்படுத்தி இதன் முதல் பணியாக கிராமங்களில் செயல்படும் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு நடுநிலைப்பள்ளி ஆகியவற்றில் பயிலும் மாணவர்களுக்கு வகுப்பறையில் உட்காருவதற்கு பெஞ்சுகளும் எழுதுவதற்கு மேசைகளும் வழங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான கிராமப்புற அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகள் தரையில் அமர்ந்து படிக்க வேண்டியுள்ளது. நீண்ட நேரம் தரையில் அமர்ந்திருப்பது முதுகெலும்பு வட்டுக்களின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கிறது. காலப்போக்கில் இது வட்டு நழுவுதல், நாள்பட்ட முதுகுவலி மற்றும் முதுகெலும்பு குறைபாடுகள் போன்ற கடுமையான நிலைகளுக்கு வழிவகுக்கும். இவ்வாறு குறுகி அமர்ந்து செயல்படுவது நுரையீரல் கொள்ளளவை குறைக்க செய்கிறது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கற்றல் வசதி கல்வி திட்டத்தை சிறுதாமூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குநர் கவிஞர் விஜயகிருஷ்ணன் தொடங்கி செயல்படுத்தி வருகிறார். திட்டத்தின் முதற்கட்டமாக செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் கல்வி வட்டாரத்தில் உள்ள தாமூர் நடுநிலைப்பள்ளி, ஆனந்தமங்கலம் அரசு தொடக்கப்பள்ளி ஆகியவற்றுக்கு மேசைகள் வழங்கும் விழா அச்சிறுப்பாக்கம் வட்டம் ஓரத்தி அருகிலுள்ள சிறுதாமூர் பள்ளியில் பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற்றது. சிறுதாமூர் அரசு நடுநிலைப்பள்ளி வகுப்பறைகளில் மாணவர்கள் அமர்வதற்கும் எழுதுவதற்கும் இரும்பிலான இருக்கைகளையும் மேசைகளையும் சென்னை மிட்டவுன் ரோட்டரி சங்கம் வழங்கியது. சங்கத் தலைவர் ரோட்டேரியன் ஏரியன் ஜி எட்வின், முன்னாள் தலைவர் கமல் ஆகியோர் மேசைகளை பள்ளிக்கு வழங்கினார்கள். விழாவிற்கு அச்சரப்பாக்கம் ஒன்றிய பெருந்தலைவர் கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். கவிஞர் ஸ்ரீதேவி துரையரசு முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் மாரியப்பன், திருமதி பாக்கியலட்சுமி, கவுன்சிலர் திரு பாலசுப்ரமணியன், சிறுதாமூர் ஊராட்சித் தலைவர் செல்லப்பன், உபய தலைவர் முத்து விஜி, அனந்தமங்கலம் ஊராட்சித் தலைவர் பாபு, ஆக்சிஸ் வங்கி மேலாளர் வாசு, ரங்கப்பன், பொன்னப்பன், நல்லாசிரியர் சௌமி நாராயணன், பஞ்சாயத்து அலுவலர் ஏழுமலை, சேகர் உள்ளிட்ட பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். சென்னையநேரி கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி வகுப்பறைகளுக்கு தேவையான இருக்கைகள் மற்றும் எழுது மேசைகள் வழங்கப்பட்டது. கற்றல் வசதியின் கல்வி திட்டத்தின் நிறுவனர் சிறுதாமூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குநர் ஆன கவிஞர் விஜயகிருஷ்ணன் அவர்கள் இத்திட்டத்தின் பணிகளை மாநிலம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்கான தன்னார்வலர் குழுக்களை உருவாக்கி செயல்படுத்தி வருவதாகவும் அரசு உதவி எதிர்பாராமல் தாங்களே செய்வதாகவும் தெரிவித்தார். மேலும் சென்னை அண்ணா நகரில் உள்ள எஸ்பிஓஏ ஜூனியர் கல்லூரி தங்களிடம் இருந்த இருக்கைகள் மற்றும் மேசைகளை வழங்கியுள்ளது. இவை அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் கல்வி வட்டாரத்தில் ஓரத்தில் உள்ள ஏழு அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் இத்திட்டத்திற்கு பொதுமக்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களின் ஆதரவை கோருவதாக தெரிவித்தார்.